Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
சார் வணக்கம். நேயர்களுக்கும் நெறியாளருக்கும் வணக்கம்.
அதிமுக பொதுச் செயலாளர் Edappadi பழனிசாமி vijay மீது ஒரு ஸ்மூத் டீலிங் மாதிரி தான் போயிட்டு இருந்தாங்க. சமீப காலங்களாக வந்து கே பி முனுசாமி vijay விமர்சனம் செய்தார். cellurraju நேற்று விமர்சனம் செய்திருக்கார். அதாவது களத்திலிருந்தே இல்லாத கட்சி அப்படின்றது வந்து cellurraju கிட்ட கேட்கும்போது கொஞ்சம் கோபம் அடைந்திருக்கிறார். vijayக்கு வந்து ஓவர் கான்பிடன்ஸ் அப்படின்னு cellurraju பேசுறார். Edappadi பழனிசாமியும் தனது பிரச்சாரத்தில் முதல் முறையாக vijayயை வந்து புதுசாக கட்சி ஆரம்பிச்சவங்களும் அதிமுகவை குறைத்து மதிப்பிடுறாங்கன்னு மாதிரி பேசுறாரு. இப்போ vijay கூட்டணிக்கு வருவார்னு ஒரு எதிர்பார்ப்பு, அது இல்லைன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்களா? vijay எதிர்க்கக்கூடிய கட்டத்துக்கு, விமர்சனம் பண்ணக்கூடிய கட்டத்துக்கு வந்துட்டாங்களா?
முதல்ல வந்து vijay அவர்கள் கட்சி தொடங்கின பொழுது seeman அவர்கள் போன்றவர்கள், thirumavalavan அவர்கள் போன்றவர்கள்லாம் என்னென்னா ஒரு புதிய கூட்டணி. எப்பயுமே ஒரு மாற்று கட்சியாக ஒருத்தர் புதுசாக வராங்கன்னா அவங்களுக்கு வந்து எட்டுலேருந்து ஒரு பன்னிரெண்டு சதவீத வாக்குகள் வரும். அந்த சதவீத வாக்குகள் வைத்து நம்ம வந்து ஒரு புதிய கூட்டணி இல்லை புது முகம் மக்களுக்கு கொடுக்கலான்ற ஒரு ஆர்வம் இருந்தது. அதன் அடிப்படையில் தான் thirumavalavan அவர்கள் பார்த்திங்கன்னா ஒரு நட்பு பாராட்டி அவங்கெல்லாம் மேடையில் ஒன்றா பேசுகிற மாதிரிலாம் நிகழ்ச்சிகள்லாம் ஆதவர்ஜுனும் இயக்குனார். அப்போ விசிகா வந்து சேருமா, தவெக விசிகா சேருமா அப்படின்னு அது நடக்கலை, முடிஞ்சு போயிடுச்சு. அதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி seeman அவர்கள் வந்து vijay அவர்களை வந்து தம்பி தம்பி வரட்டும் நல்லது தானே அப்படின்ற மாதிரி பாசமாக பேசினது எல்லாம் பேசினோம். அப்புறம் லாரியில் அடிபட்டு செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏசுறது திட்டுறது அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போது seeman தலைமையில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி vijay தலைமையில் இருக்கக்கூடிய தாவேக்கவும் கூட்டணி இல்லைன்றது முடிஞ்சு போச்சு. இப்போ அடுத்து என்னன்னா ராகுல் காந்தி வந்து vijayயோட பேசிட்டாரு, இன்னும் வந்து முடிஞ்சிடும். பிரியங்கா காந்திக்கு வந்து ஒரு ஈடுபாடு இருக்கு, congressும் தாவேக்கவும் சேர்ந்ததுன்னா கேரளாலையும் ஜெயிப்போம், பாண்டிச்சேரியிலும் நமக்கு செல்வாக்கு நல்லாயிருக்கும், தமிழகத்திலேயும் வந்து புதுசாக ஒரு மாற்று மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள்லாம் வந்துச்சு. அதுவும் கிட்டத்தட்ட இல்லை அப்படின்ற முடிவுக்கு வந்து இப்போ செல்வ பெருந்தகை, ஏன்னா அந்த கட்சியினுடைய தலைவர் அவர், அவரே கிட்டத்தட்ட சொல்கிறாரு அந்த பிரவீன் சக்கரவர்த்தி சொல்கிறதெல்லாம் வந்து பொய்யான விஷயங்கள், அது உண்மைக்கு புறம்பானது, அதை யாரும் நம்ப வேணாம். அப்போ தவெக congressும் முடிச்சு ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. இதற்கு முன்னாடி வந்து தாவேக்காக்கு நெருக்கடி, நாற்பத்தோரு பேர் கரூரில் இறந்ததுக்கு பிறகு vijay அவர்கள் மெட்ராஸ்க்கு ஓடி வந்ததை மக்கள் எல்லாம் பார்த்தாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக வந்து ஒரு நட்புகரமும் கொடுத்துச்சு. திமுகவை எதிர்த்தும் சட்டமன்றத்திலே பேசி வாக்குவாதம் முதலமைச்சருக்கும் எதிர்கட்சி தலைவருக்கும் ஆனது. இதெல்லாம் ஆன பொழுது கொஞ்சம் இந்த தவெக தொண்டர்கள் என்ன பண்ணாங்க, அந்த ஒரு ஒரு நன்றி விசுவாசத்தில் Edappadi பழனிசாமி அவர்கள் கூட்டத்துக்கு போயிட்டு கொடியை காட்டினாங்க. அதை பார்த்தோன்னே இவர் என்ன நினச்சிக்கிட்டாரு, இது வந்து தலைமையிலிருந்து சொல்லி நம்ம பேசணுமே அவங்களுக்கு ஆதரவா, அதனால அவங்க நட்பு பாராட்டுறாங்க, அந்த நன்றி கடனுக்கு அவங்க திரும்பி கொடி அசைக்கிறாங்கன்னு இவர் என்ன பண்ணிட்டாரு, குஷியாகி தொண்டர்கள் வந்து புளியார் சொல்லி போட்டாங்க, கொடி பறக்குது தெரிகிறதா ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு இவர் ஒரு சந்தோஷத்தில் எதிர்பார்ப்பை ஜாஸ்தியாக்கிட்டு நம்பி ஏமாந்தார். யாரு? edappadi Palaniswami. அப்போ vijay அவர்களை பொறுத்தவரையிலும் thirumavalavanukku பட்டநாமம், அதுக்கப்புறமா seeman அவர்களுக்கு பட்டநாமம், அதுக்கப்புறம் congress கட்சிக்கு பட்டநாமம், அதுக்கப்புறம் அதிமுகவுக்கு பட்டநாமம். கடைசியில் இது எங்க போகும்னா இவங்களுக்கெல்லாம் பட்டநாமம் போட்ட மாதிரி இருக்கும். கடைசியாக அவருக்கு அவரே பட்டநாமம் போட்டு தேர்தலில் ஒன்றும் இல்லாமல் போப்பாரு. இப்போ நீங்க கேட்ட அந்த கேள்வியில் அதிமுக தலைவர்கள் சாட ஆரம்பிச்சிட்டாங்க, இன்க்ளூடிங் edappadi Palaniswami அவர்கள். அவர் வந்து புது கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, இன்னும் ஒன்றும் முளைக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாரு. ஆல்ரெடி அதே கருத்தை வந்து cellurraju அவர்களும் பேசியிருக்காரு, முளைச்சி மூணு எல்லாம் விடலை அப்படின்ற மாதிரி. அப்புறம் இவர் ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நீங்களாம் வந்து ஒரு சப்ஜெக்டே இல்லை அப்படின்னு எல்லாரும் தயாராகிறாங்க. கே பி முனுசாமியும் விமர்சனத்தை கூறேற்றார். அதிமுகவில் வந்து பாடகர்கள்லாம் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஜெயக்குமார் அவர்களே கூட பாட்டெல்லாம் பாடுவார். நீங்கள் கல்யாண வீட்டிலலாம் போய் பார்த்தீங்கன்னா மைக்கு பிடிங்க. எனக்கு நம்ம இது இப்படியே போச்சுன்னா கடைசியாக ஜெயக்குமார் போன்றவர்கள் அவர்கள்லாம் என்னன்னா பாட்டு பாடுவாங்க, முளைச்சி மூணு இலையும் விடலை, டெபாசிட் வாங்கியும் சீட்டு கிடைக்கல, கட்சி நடத்தவா இல்லை கலைச்சிட்டு போவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங் போட்டு வைப்பு பண்ணிட்டு போயிடுவார். கிட்டத்தட்ட தவெகவோட நிலைமை என்னன்னா, நான் வந்து அதுக்கு தான் சீக்வன்ஸாக சொல்கிறேன். யாரு வந்தாலும் நம்ம வந்து பெரிய ஆளு, நம்ம தான் முதலமைச்சர். அதாவது ஒரு ஒரு மூணு லட்சம் பேர் இல்லை அஞ்சு லட்சம் பேர் இளைஞர்கள் இருப்பாங்க. vijay சிங்கப்பூர் போனாலும் போக முடியுமா அப்படின்னு முயற்சி செய்யக்கூடியவர்கள். அதுக்கு வீசா வேணும், டிக்கெட் வேணும், விமானம் அப்படிலாம் இல்லை, vijay நாம பார்க்கணும். அப்படி இருக்கக்கூடியவர்கள், அந்த டிக்டாக் மோகம், ரீல்ஸ் மோகம் இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த கூட்டத்தை வைத்து அவர் பார்த்துக்கிட்டு அவரை நம்பி, நான் சொன்ன மாதிரி கடைசியா அவருக்கு நான் அவரே அவர் பட்டநாமம் போடுவார். இப்போ இந்த மற்ற கட்சிகள்லாம் தெளிவாயிட்டு vijay விபூதி அடிக்க போறாரு அப்படின்னு உஷாரானவுடனே thirumavalavan அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, உஷாரா வந்து இல்ல இல்ல நான் திமுக கூட்டணி. congress கட்சி என்ன பண்ணுவாங்க, திமுக கூட்டம் அவங்களுக்கு ஒரு வழியும் கிடையாது, நாதியும் கிடையாது, மக்களுக்கு உண்டான அரசியலும் பண்ணல. இன்னைக்கு உதாரணத்துக்கு நான் ஒரு ஒரு உண்மையை சொல்றேன். என்னடா கோட்டீஸ்வரன் இப்படி சொல்றாருன்னு கூட நிறைய பேருக்கு சந்தேகம் வரும். ஆனா களத்துல இதுதான் உண்மை. congress கட்சியை விட பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு தமிழகத்துல வளர்ந்துருக்கு. இது அவங்களுக்கு தெரியாது, congressல இருக்கவங்க ஒத்துக்க மாட்டாங்க. களத்துல ஒரு சில இடத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிஜேபியோட கிராஃப் congress ஐ விட மேலே ஏறி இருக்கு. காரணம் என்னன்னா, எதுவுமே மக்கள் பிரச்சனையை பேசுறதுல, அரசாங்கம் எந்த தப்பு செஞ்சாலும் அது கூட இருந்துகிட்டே கூட்டணியில இருந்தாலும் அதை பத்தி பேசுறது.
இல்லை, அதனால தானே congress தமிழ்நாட்டில் வளரணும் அப்படின்றதுக்காக தான் இப்போ தவெகவுடன் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு பேச்சு எதுக்கு congressக்குள்ளேயே ஒரு சாரார் வந்து விஜயை ஆதரிக்கிறது, இன்னொரு சாரார் விஜயை ஆதரிக்கிற congressகாரர்களை விமர்சனம் செய்வது அப்படின்னு மாறி இருக்குது இல்லை.
ஃபர்ஸ்ட் அதாவதுங்க, நேற்று வந்து கார்த்தி சிதம்பரம் அவர்கள் ஒரு ட்வீட் போடுறாரு, இந்த புள்ளிங்கோ கலாச்சாரம் வந்து ஒழியணும் அப்படின்னு சொல்லிட்டு. மனதார கார்த்தி சிதம்பரம் அவர்களோட அந்த கருத்தை வந்து நான் நூறு விழுக்காடு ஒரு பத்திரிகைக்காரனா வரவேற்கிறேன். அப்போது புள்ளிங்கோ கலாச்சாரத்தை தடுத்து நிறுத்தாம விட்டது, இல்லை புள்ளிங்கோ வந்து போத கலாச்சாரத்துக்கு போகிறதோ இல்லை, இதுக்கெல்லாம் யார் காரணம்? அரசாங்கம் சரியில்லைன்னா தான் காரணம். அப்போ அதை தான் அவர் கிட்டத்தட்ட மறைமுகமாக சொல்றாரு. இந்த மாதிரி மக்களுக்கு தேவைப்படுற கருத்து திருத்தணி சம்பவத்துக்கு சொல்றாரு.
திருத்தணி சம்பவத்துக்கு சொல்றாரு அவரு.
அப்போ மக்களுக்கு தேவைப்படுற விஷயத்தை congress கட்சி பேசணும். ஆனா எத்தனை பேர் பேசுறாங்க? செல்வ பெருந்தகை கடைசியா இப்போ சாம்சங் தொழிலாளி பிரச்சனை நடந்தது. கம்யூனிஸ்ட் தோழர்கள் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிறவங்களாம் காவல்துறை தேடி தேடி அரெஸ்ட் பண்ணுச்சு. கம்யூனிஸ்ட் தோழர்கள் சவுந்தரராஜன் சார் தலைமையில் இருக்கிறவங்க அவங்க வீட்டுக்கு காசு வேணும்னா கேட்டாங்க. சாம்சங் பெரிய முதலாளி, அவ்வளோ பெரிய பணக்காரன், எல்லாத்தையும் அவன் லம்பா அடிச்சுன்னு போறான். காசு கொஞ்சமா தொழிலாளி காசு கொடுக்குறான். தொழிலாளி பிரச்சனைன்னு இப்போ congress கட்சி என்னைக்குன்னா கம்யூனிஸ்டுக்கு ஆதரவாக பேசினாங்களா? இல்லை.
ஏதோ ஒரு பிரச்சனை, இப்போ மலத்தை கலந்தாங்க தண்ணீர் தொட்டியில, இல்ல ஒரு கோயிலுக்குள்ள போக முடியல, அதுலலாம் வந்து என்ன பேசினாங்க congress கட்சி? ஒரு நெருக்கடியை கொடுக்கல. நீங்க நெருக்கடியை கொடுக்கறதுனால ஆட்சியை வந்து நீங்க மாத்த போறீங்க அப்படியெல்லாம் கிடையாது. நீங்க கூட இருக்கும் பொழுது ஒரு சில தவறுகளை நீங்க சரி செய்யறதுக்கு நீங்க என்ன குரல் கொடுத்துருக்கணும். ஒரு சொத்து வரி தண்ணி வரியா நீங்க போய் திருப்பி கோரிக்கை வச்சு congress கட்சியில இருந்து, சார் இது மாதிரி ஏத்திருக்கீங்க, இது இவ்வளோ பிரச்சனையா இருக்கு, நாங்க கேட்கிறோம், உங்க மேல நல்ல அபிப்பிராயம் மக்களுக்கு இருக்கு, அதனால முதலமைச்சர் தாயுள்ளத்தோட ஒரு இருபது சதவீதம் அதுல குறைங்க, அப்போ ஒரு அமௌண்ட் குறையும். நம்ம வந்து மக்கள்கிட்ட போய் சொல்லும் போது இப்போ இருபது பர்சன்ட் திருப்பி அடுத்த வருஷமா இல்லை ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு மறுபடியும் அந்த இருபது பர்சன்ட்டை நான் கூட்டுவேன் அப்படின்னா மக்களுக்கும் என்ன ஆகும்னா, சரி அவங்களும் என்ன பண்ணுவாங்க, இருபது வருஷமா ஏத்தாம இருக்கு அதனால ஏத்திக்கிட்டாங்க அப்படின்னும் போது மக்களுக்கு அந்த சுமை தெரியாது, வலி தெரியாது. நீங்க எதுவுமே பண்ணாம வெறும் கான்ட்ராக்ட் டெண்டர் ஒண்டி கூட இருக்கிறதுன்றதான congress கட்சி. பத்தாதுக்கு இப்போ இப்போ congress ல இருக்கிற தலைவர்கள் ஒரு சிலர் விஜய்க்கு ஆதரவா பேசினது நடக்கிறது நம்பிக்கை துரோகமா இல்லையா? கூட்டணியில vijay வந்து தீய சக்தி திமுகன்றாரு, தீய சக்தியோட உறவாடிட்டு ஊட்டி மாதிரி இருந்துகிட்டு vijay அவர்கள் கட்சி பேசும்போது vijay கிழிக்க வேணா டார் டாரா தொங்க விட்டுருக்கணும்ல.
ஆனா மாறா vijay கூட போகணும் தானே congress பேசுது.
அழிவை நோக்கி யார் வேணா போலாம், அதை தடுக்க முடியாது. ஒரு சிலர் வந்து ஒரு சில சமரசம் செய்யணும், ஒரு சில விஷயத்தை விட்டு கொடுக்கணும். congress கட்சி விட்டு கொடுக்கறதுக்கு இன்னைக்கு எதுவுமே இல்லை, மொத்தமா கட்சியே விட்டு கொடுத்தாச்சு. அரசியல் பண்ணாம அரசியல் பேசாம vijay கூட போயிட்டா விஜயும் அரசியல் பண்றது கிடையாது, சரியா? ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல் பண்ணுவது கிடையாது. அப்ப அந்த ஆக்கப்பூர்வமான அரசியல் பண்ணாத விஜயோட நீங்க போறீங்கன்னா அந்த முக விளம்பரத்துக்காக அந்த வசீகரத்துக்காக நீங்க வந்து ஒரு ஒரு ஆண்ட கட்சி. congress பேரியக்கம் என்பது காமராஜர் காலத்துல அப்படி இருந்த ஒரு கட்சி. இன்னைக்கு நேத்து வந்து ஒரு vijay பின்னாடி போனோன்னு துடிக்கிறீங்களே, நீங்களும் அரசியல்வாதியே கிடையாதா? நீங்க அரசியல் பண்ணவே லாக்கி இல்லையா?
இல்ல இப்படி ஒருவேளை திமுக கூட்டணியிலிருந்து விலகி congress vijay பக்கம் போகுது, ஆட்சியில் ஆட்சியில் பங்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆட்சி பிடிச்சிருவாங்க congress உம் தவெகவும் சேர்ந்து. ஆமா, ஆட்சி பிடிச்சிருவாங்க.
ஏற்கனவே கேரளா புதுச்சேரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு தென் மாநிலத்துல ஒரு வலிமையா congress வந்து மீண்டும் உத்வேகம் எடுப்பதற்கு
திருப்பி திருப்பி தோக்கிறதே ஒரு தொழிலா வச்சிருக்கிறது congress கட்சி. நானும் வந்து எவ்வளோ நாள் ராகுல் காந்தி அவர்களுக்கு ஆதரவாகவும் congress தோழர்களுக்கு ஆதரவாகவும் நான் பேசுறேன், தொடர்ந்து பேசுவேன். ஆனா விமர்சனத்தை கண்டிப்பா வைப்பேன். ஏன்னா ஒரு எதிர்கட்சி மோசமா போகுது, மலிவா போகுது, மட்டமான அரசியல் பண்ணுதுன்னா அதை நம்ம கோடிட்டு காட்டும். அப்ப அந்த வகையில congress கட்சி தேசிய அளவுல இன்னைக்கு பிரதான எதிர்கட்சி. ஆனா அந்த கட்சியினுடைய அரசியல் நடவடிக்கை என்பது பார்த்தா சரியில்லை. நீங்க இவ்வளவு நாள் நாலரை வருஷம் திமுக கூட இருந்துட்டு நீங்க ஒவ்வொரு வாட்டியும் ஜெயிச்சு ஆளுங்கட்சியா வருவீங்க வருவீங்க வருவீங்கன்னு கூட்டணி வச்சுக்குது திமுக. ஃபர்ஸ்ட் வாட்டி தோத்தீங்க மோடி கிட்ட, ரெண்டாவது வாட்டி தோத்தீங்க, மூணாவது வாட்டி தோத்துட்டு தொண்ணூத்தி ஒன்பது சீட்டு வாங்கினது சந்தோஷம் அப்படின்னு வெற்றி கொண்டாரு. என்ன மனநிலையில நீங்க இருக்கிறீங்க? கண்ணெதிரா நல்லா தெரியுது கூட்டணி பலன்ற ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு திமுக congress க்கு ஒரு பெரிய பலம். அதை பலவீனம் பண்றதுக்கு நீங்க பண்றீங்க. நேற்று எதிர்கட்சி தலைவர் edappadi பழனிசாமி திருத்தணியில பேசுறாரு. என்ன சொல்றாரு? அங்க வந்து ஆட்டம் காணுது, கூட்டணியில கேள்வி வந்துச்சு, ஆட்சியில அதிகாரம் கேட்கறாங்கல்ல, thirumavalavan கேட்கிறாருன்ற. அண்ணன் thirumavalavan டக்குன்னு உடனே மாறிடுவார், யூட்டர்ன் போட்டு அறிவாலயத்துக்கு போய் சரி செஞ்சிருவார், அவருக்கு உண்டான டேமேஜை சரி செய்வார். congress கட்சி அந்த டேமேஜை சரி செய்யாம வாங்க போற கொஞ்சம் சீட்டு எக்ஸ்ட்ராக்கு வேண்டி நீங்க பேசுறீங்க. அப்ப அது congress கட்சியினுடைய பிரச்சனை. இப்ப அதிமுக இந்த கூட்டணின்ற ஒரு விஷயம் இன்னைக்கு பேச பொருளா இருக்கு. ஆனா edappadi பழனிசாமி என்ன நினைக்கிறாரு? நம்ம வந்து வந்துடலாம் அப்படின்னு அவரோட நம்பிக்கை. பட் கூட்டணி விஷயத்துல அவர் வந்து நேரம் கடந்து போகும். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி ஆகட்டும், அங்க பிரச்சனை. பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுக அந்த கூட்டணி முடிஞ்சு போச்சு. ஆனா வேற ஒரு சில பேர் யார் யார் வர போறாங்க, dmdk வராங்களா இல்லையா, இல்லை வேற எதனா கட்சி வராங்க, அவங்கள நேரத்தை வந்து வேஸ்ட் பண்றாங்க. இப்போ மக்கள் பிரச்சனை நிறைய இருக்கு. மக்கள் பிரச்சனையை எதுவுமே பேசாம நம்ம திரும்ப திரும்ப என்ன பண்றோம், vijay அவர்களை பத்தி பேசுறோம், அரசியல் கூட்டணி பத்தி பேசுறோம், இந்த கட்சி அந்த கட்சியோட போமா, அந்த கட்சி அவரோட சேவமா. அப்புறம் மக்கள் பிரச்சனை அதிகமா இந்த மண்ணில் இந்த நாலரை வருஷம் பேசினா ரெண்டு முக்கிய தலைவர்கள், ஒன்னு ஐயா ops, இன்னொன்னு ஐயா ttv. அது என்னன்னா மக்களை அவங்க அவங்களே வச்சுக்குவாங்க. பத்திரிகையாளர் சந்திப்பில் எங்களை சேர்ற்றால் தான் இந்த கூட்டணி வெற்றி பெறும், இல்லை என்றால் அந்த கூட்டணி வெற்றி பெறும். எந்த கூட்டணியோட நாங்க சேர்றோமோ அந்த கூட்டணி தான் வெற்றி கண்ணி. எங்க சொத்து வரி, தண்ணி வரி, விவசாயி போராட்டம், கரும்புக்கு கூலி, ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்குது. சிவகாசி போனா பட்டாசு, சீன பட்டாசுல இருந்து ஆரம்பிச்சு மேட்ச் பாக்ஸ், லைட்ரு, திருப்பூர் போனா எம்எஸ்எம்இ செக்டர், ஜிஎஸ்டி, கோயம்புத்தூர் வந்துட்டா அங்க வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பாலியல் சீண்டல், ஊட்டிக்கு மேல மேல போனா விவசாயிக்கு கூலி கிடைக்கலன்னு, மெட்ராஸ்க்கு வந்தீங்கன்னா சொத்து வரி, தண்ணி வரி, தண்ணி வந்து கலப்படம் கலந்த தண்ணி, போக்குவரத்து நெரிசல், ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் என்னால் இந்த மாதிரி அடிக்கிட்டே சொல்லிட்டு போக முடியும். இதெல்லாம் எதுவுமே பேசாம திருப்பி எங்க கூட்டணியில யார் சேர்றாங்களோ அவங்க தான். அது எப்போ சொல்வீங்க, நாங்க அப்புறம் சொல்லுவோம். மக்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ மக்களோட அரசியல் பேசாம இவர்கள் எல்லாமே அவர்களுக்கு உண்டான அரசியல் தான் பேசுறாங்க.
இல்லை, ஒருவேளை இப்போ செங்கோட்டையன் வந்து பொங்கலுக்கு முன்னாடியே வந்து ops ttv வந்துருவாங்க அப்படின்றாங்க. இப்போ நீங்கள் தவெகவை நோக்கி யார் யார் போகிறாங்க சொன்னாங்களோ அவங்களாம் யாருக்குமே அங்கே இடம் இல்லாத சூழலை தவெகவை உருவாக்குதுன்றீங்க. ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு சொன்ன ஒரே கட்சி தமிழ்நாட்டில் அவங்க மட்டும்தான். இன்னைக்கு congress குரு குரூப் வந்து தவெகவோட போகணும் வந்து ops ttv வந்துருவாங்கன்னு தவெகவில் இருக்கிற செங்கோட்டையன் சொல்றாரு. இப்போ டாக்டர் ramadoss அவருக்கு இருக்கக்கூடிய சாய்ஸ்ன்றது ரெண்டு தான். ஒன்று திமுகவா இருக்கணும், இல்லை தவெகவா இருக்கணும். ஏன்னா ஆர்எஸ்எஸ் அடிமைன்னு அவங்களே நேற்று பொதுக்குழுல விமர்சனம் பண்றாங்க. அப்ப இந்த சூழல்ல தவெக ஒரு ஸ்ட்ரெங்தன் ஆகும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
தவெக இந்த சூழல்ல பத்திரிகைகளையும் ஊடக செய்தியில ஸ்ட்ரென்தன் ஆகும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. பர்செப்ஷனில் பார்க்கும்போது திமுக விடவும் அதிமுகவோட தவெகவோட பர்செப்ஷன் ஏறிட்டு போகும். யூடியூப்ல நிறைய வியூஸ் போகும். நீங்கள் அதை ஒரு விவாதத்தில் வச்சிங்கன்னா அதிகமான பேர் பார்ப்பாங்க, தெரிஞ்சுக்குவாங்க, ஆசைப்படுவாங்க. அதிலெல்லாம் டவுட்டே கிடையாது. ஓட்டுன்னு வரும்போது கை ஆட்டோமேட்டிக்காக ஒன்று ரெட்டலைக்கு போவோம், இல்லை சூரியனுக்கு போவோம். இது நடக்கும். நான் இப்போ சொல்கிறேன், களம் வந்து ரெண்டே கட்சிக்கு நடுவில் தான். ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக. அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. ஏன் அப்படின்னா இவங்க stage three, stage four, stage five அரசியலில் மூணு ஸ்டேஜ் இருக்குது. அதை பற்றி இவங்க பேசுறதே கிடையாது. சரி, நான் இப்போ ஒரு வாதத்துக்கு வச்சுக்கிறேன். இப்போ ops அவர்கள் போய் சேர்ந்துடுறாரு, யாரு? தாவேக்கல. ttv தினகரனும் போய் சேர்ந்துடுறாரு தாவேக்கல. இவ்வளோ நாளாக இவங்க என்ன சொல்லி கிளைம் பண்ணிட்டு இருந்தாங்க? அதிமுக நமக்கு உண்டான கட்சி அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப இவர்கள் ஃபர்ஸ்ட் தலைவரா இல்லாம நேற்று வந்த vijay அவர்களை ஏத்துக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்க கிட்ட இருக்கவங்க என்னன்னா ஒரு சீட்டு கிடைக்கும்னு ஒரு ஆசையில இருப்பாங்க. போன உடனே கெப்பாசிட்டி என்ன? vijay அவர்கள் பத்து பைசா செலவு பண்ண மாட்டார். அவரோட அரசியல் வேற. இவங்களே போய் தான் இவங்களே செலவு பண்ணி பண்ணோம். பாட்டாளி மக்கள் கட்சியில ஐயா ramadoss அவர்கள் இன்னைக்கு புலம்புறாருல்ல, பையனை சரியா வளர்க்கலான்ட்டுன்னு. நீங்க இந்த பணம் வாங்கிக்கிட்டு அரசியல் பண்ற அந்த குற்றச்சாட்டு பாட்டாளி மக்கள் கட்சி மீது இருக்கா இல்லையா? அப்ப அந்த அரசியல் பண்ணா இதுதான் விளைவு கிடைக்கும், ரைட்டுங்களா? அப்ப பண்ணியாச்சு. சரி, நீங்க போய் நாளைக்கு தவெக விஜயோட சேர்ந்துடுறீங்க, ரைட்டு. விஜயை வந்து நேச்சுரல் ஆலி வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்துட்டு இவங்க தான் யாரு, bjp அண்ட் admk. ஏன் காரணம்னா thirumavalavan அங்க இருக்கார். இப்ப நீங்க மேட்டூர்லயோ சேலத்திலயோ தர்மபுரியிலயோ கிருஷ்ணகிரியிலயோ இல்ல திருத்தணிலையோ போயிட்டு தாவேக்காக்கு நிறைய ஓட்டு ஃபாலோவர்ஸ் இன்னைக்கு இருக்கிறது தலித் மக்களும் சிறுபான்மையினரும். இவங்க அதற்கு நேர் எதிரான அந்த மனநிலை கொண்டவர்கள். அதனாலதான் வந்து thirumavalavan அண்ணனும் ஐயா மருத்துவர் ஐயா ramadoss உம் ஒரே கூட்டணியில போனாங்கன்னா அந்த ஓட்டு டிரான்ஸ்பர் ஆகுறது கிடையாது. நீங்க போய் விஜயோட சேர்ந்துட்டீங்க அப்படின்னா anbumani ramadoss இங்க வராருன்னா கொஞ்ச நாள் இவரும் அழுகுறாரு வச்சுக்கோங்க, ramadoss போலவே இவரும் அழுகுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ரெண்டு ரெண்டு பர்சன்ட் பிரிஞ்சா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு அங்க கன்வர்ஷன் அது இதுன்னு வரும்போது டிவிக்கே வந்து அன்ப்ரூவ்ட் அன்டெஸ்டட், அது வந்து புதுசா வர கட்சி. அதை நம்பி இவரு பாட்டாளி மக்கள் கட்சி ஆல்ரெடி anbumani பாதியா பிரிச்சு உடச்சு வச்சிருக்காரு. குடும்பம் ரெண்டும் சேர்ந்ததுன்னா நல்லது. இன்னைக்கு ரொம்ப மோசமா போய் இப்படியே போச்சுன்னா நாளைக்கு வன்னியர் சங்கம் திடீர்னு ஒரு முடிவு எடுத்து வன்னியர் சங்கம் ஒண்டி பிரிஞ்சு போய் ஏதோ ஒரு பிரதான கட்சியோட கூட்டணி வச்சுச்சுன்னா இவங்க நிலைமை என்ன? அது நம்ம நினைக்கிறதா அரசியல்னு கிடையாது. எது எப்படி வேணா மாறும். திடீர்னு கடைசி மொமெண்ட்ல ஒருவேளை கூட்டணிக்கே வராத seeman திடீர்னு வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சுட்டு எனக்கு திமுக வீழ்த்துறது தான் நோக்கம், congress பழையதுன்னு அவர் ஒரு முடிவு நடக்கிறது இல்லை. நான் வந்து ஒரு வியூகத்துல பேசிக்கிட்டு இருக்கேன். ஒருவேளை seeman சேர்ந்தாருன்னா முடிஞ்சு போச்சு. சீமானு, edappadi பழனிசாமி அவர்கள், bjp, அதுக்கப்புறமா மற்ற கட்சிகள் சேர்ந்து நின்னாங்கன்னா அவங்க அரித்மெட்டிக்லேயே அடிக்கிறாங்க. எதிர்கட்சி எதிர்கட்சின்ற போது அதற்கு உண்டான ஒரு ஒரு வியூகம், அதற்கு உண்டான வாக்கு வங்கி, சின்னம் பாப்புலர் ரெட்டையில விஜயோட சின்னம் என்ன? இங்க வேட்பாளர் திமுக அதிமுக எடுத்தீங்கன்னா யாரு வேட்பாளர்ன்றது இப்பவே அங்க இருக்கவங்களுக்கு தெரியும். தாவேக்கல் அப்படி வேட்பாளர் சொல்ல முடியுமா? கிடையாது. அப்ப இதெல்லாம் பார்க்கும்பொழுது நீங்க பர்செப்ஷன்ல வந்து தாவேக்காக்கு நிறைய செய்திகள் வரும், தவெக ஒற்றி பேசு பொருளா இருக்கும். பட் வாக்கு அரசியல்னு வரும்பொழுது அந்த இடத்துல தேர்தல் வேட்பாளர் அறிவிப்பு சின்னம். சரி, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்ன சின்னம் கொடுக்குறாங்க? வயசான பாட்டி இருக்கிறாங்க, வயசான தாத்தா இருக்கிறாங்க, வன்னியரோட அந்த பெருமை பேசக்கூடியவர்கள். திடீர்னு அவங்க மாம்பழத்தை பார்த்தா என்ன பண்ணுவாங்க அவங்க? anbumani ramadoss அவர்கள் பண்றது சரி கிடையாது. அவர் பண்றது மிக மோசமான அரசியல். அவருக்கும் டேமேஜ் வரும். அவங்க அந்த கிளைம் பண்றாங்க இல்லைங்களா, நாங்க இத்தனை சதவீதம் அத்தனை சதவீதம், அது ஆல்ரெடி இப்பவே கொஞ்சம் கரைஞ்சு போயிருக்கும். அது அவங்க எந்த கூட்டணியில போறாங்களோ அந்த கூட்டணிக்கே நல்லது கிடையாது. ஏன்னா இந்த பஞ்சாயத்தை நீங்க தேர்தலுக்கு முன்னாடி இதை சரி செஞ்சு இல்ல வேற ஏதோ ஒரு தேர்தல் நின்னுருந்தீங்கன்னா பரவாயில்ல. இது சட்டமன்ற தேர்தல், ரொம்ப லோக்கலைஸ்டு தேர்தல். இந்த தேர்தல் மாதிரி ஒரு முக்கியமான தேர்தல் வரும்போது குடும்ப சண்டையை முன்வைத்து கட்சியை பிரிச்சு உடைச்சி சிக்கல்ன்றது அது எந்த அளவுக்கு சரியா வரும்னு தெரியல. எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் இது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இந்த தேர்தல் ஒரு பின்னடைவு தான். ஏன் அப்படின்னா அதிகப்படியான டேமேஜ் பண்ணி நம்ம எப்படி அதிமுக வந்து இவங்க பிரிஞ்சு போனதுனால ஒரு சில டேமேஜ்லாம் ஆச்சு. அது admk ரிகவரி ஃபேஸ்ல இருக்கு. ஏன்னா தேர்தலுக்கு முன்னாடியே ஒரு தேர்தலை சந்திச்சு பாராளுமன்ற தேர்தலை முன்னாடி முன்னாடி போயிட்டு அது என்ன வாக்கு சதவீதம் பார்த்தாச்சு. இருபத்தி ஒரு சதவீதம் edappadi பழனிசாமி அவர்கள் தலையில இருக்கிற அதிமுக கடைசியா நின்று இருக்கு. அதுல இருந்து அது கூடுமே தவிர்த்து குறையறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இன்னைக்கு வந்து லோக்கல் தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் ஒரு பிரதமர் வேட்பாளர் இல்லாதப்போ, பணம் சரியா செலவு பண்ணாதப்போ, வசீகரமான வேட்பாளர் நிறுத்தாதப்போ, மோடி அவர்கள் எதிர்ப்பு அதெல்லாம் இருக்கும்போது அறுவடை செய்ய முடியாத சூழ்நிலை இருபத்தோரு சதவீதம். இருபத்தோரு சதவீதம்ன்றது ஒரு பிரதான எதிர்கட்சிக்கு அது ஒரு நல்ல நம்பர் தான். அது கூட நீங்க bjp வளருது, மற்ற கட்சி கட்சி வரும்போது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு வரும்போது மல்டி கார்னர் கண்டெஸ்ட்ல முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு ஒரு நல்ல ஓட் ஷேர். அப்ப அதை நோக்கி பார்க்கும்போது ஒன்னு திமுக நல்ல சாய்ஸா இருக்கும், இல்ல அண்ணா திமுக நல்ல சாய்ஸ். முப்பத்தஞ்சு சதவீதம் தூக்கின்னு வரணும் தவெக ஜீரோல இருந்து. நீங்க seeman எடுத்தீங்கன்னா எட்டு சதவீதம்ன்றது இருக்கு கையில, கூட யாருன்னா ஒருத்தர் கூட்டணி சேர்த்துனா அது சேரும். மற்றபடி seeman அவர்கள் அந்த கணிப்பு இருக்கு பாருங்க, வாக்கு விகிதாச்சாரம் கூடுன்றது அது வந்து எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. அவர் வேணா வாக்கு விகிதாச்சாரத்தை குறைக்காம தடுக்கலாம் அண்ணன். மற்றபடி அவருமே ஒரு கூட்டணிக்கு போக வேண்டிய ஒரு நேரம் இது. ஏன்னா களம் அப்படி மாறி போச்சு. நாலு மணி போட்டின்றது வந்துருச்சுங்க. இப்ப நாலு மணி போட்டின்னும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா பெரிய ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு தான் பலம்.
நன்றிங்க சார்.
நன்றி சார்.